ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஆல்ரெடி புக்கிங் எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து எதுவும் டிக்கெட் காலி இல்லை. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஆன தர்சனுக்கு தேவையான கேலண்டர் TTD நிர்வாகம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எந்தெந்த தேதியில் எந்தெந்த தரிசனத்துக்கு தேவையான ஆன்லைன் புக்கிங் செய்யப்படும் என்கிற விவரத்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இப்போ கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இதுபடி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தேவையான புக்கிங்கில் ஒன்றா முதலாவது வந்து லக்கி டிப், சுப்பிரபாதம், தோமால சேவா, அர்ச்சனா சேவை, இதுக்கு தேவையான லக்கி டிப் நடைபெறும். ரெண்டாவது வந்து ஆர்ஜித சேவா மற்றும் விர்ச்சுவல் சேவா, இதற்கான புக்கிங் நடைபெறும். மூன்றாவதாக அங்க பிரதட்சணம், விஐபி சேவா, சீனியர் சிட்டிசன், மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்கிறவங்க, மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்காக சிறப்பு சேவைக்கான டிக்கெட் புக்கிங் நடைபெறும். அடுத்தது எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற முந்நூறு ரூபாய் ஸ்பெஷல் தரிசனத்துக்கான புக்கிங். இதை தவிர அகாமடேஷன் தேவையான Tirumala மற்றும் Tirupathi யில் அகாமடேஷன் கிடைப்பதற்கு தேவையான புக்கிங், இவை அனைத்தையும் பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம தகவல் கொடுக்குறோம். நீங்கள் வந்து இந்த மாதிரி சேவைகளுக்கு புக்கிங் எல்லாம் செய்யணும் அப்படின்னீங்கன்னா அதற்கு TTD உடைய ஆன்லைன் சேவா அப்படிங்கிற சொல்லக்கூடிய இணையதளத்தில் போய் உங்களுடைய லாகின் பண்ணி நீங்கள் வந்து டிக்கெட்டுகளை புக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒவ்வொரு சேவையும் என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க, என்னென்ன விதமான ஆன்லைன் புக்கிங் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். முதலாவதாக பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் பத்து மணியிலிருந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி வரைக்கும் சுப்பிரபாதம், சோமால சேவை, அர்ச்சனா போன்ற சிறப்பு சேவைக்கு தேவையான லக்கி டிப் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு ஆரம்பிக்காது. இது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த சேவையாகும். இதில் வந்து நீங்கள் வந்து சுவாமியை வந்து மிக பக்கத்தில் இருந்து தரிசனம் பண்ணுறதுக்கு தேவையான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இதில் வந்து மிக குறைந்த அளவுக்கு சீட்டு இருப்பதனால இதில் வந்து மாதம் மாதம் நீங்கள் ட்ரை பண்ணால் கூட இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் இந்த தேதியில் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்தது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு வந்து இதோட ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இதில் செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் மூலமாக இவங்க தகவல் அனுப்புவாங்க. அந்த எஸ்எம்எஸ் கிடைக்கப்பட்டதும் ரெண்டு நாளைக்குள்ள, அதாவது இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மத்தியானம் பன்னெண்டு மணிக்குள்ள அந்த சேவைக்கு தேவை உண்டான பணம் செலுத்தி நீங்கள் வந்து தரிசனத்துக்கு புக் செய்து கொள்ளலாம். அடுத்தது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு அன்று வந்து ஆர்ஜித சேவைக்கான ஆன்லைன் புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து கல்யாண உற்சவம், ஆர்ஜித பிரம்மோற்சவம், தோலோத்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவை, அதை தவிர வருஷத்துக்கு ஒரு தடவை நடைபெறக்கூடிய தெப்போற்சவ பவனி விழா போன்ற ஆர்ஜித சேவைக்கு வந்து அன்னைக்கு முன்பதிவு ஆரம்பமாகிறது. இது வந்து சிறப்பான ஒரு சேவையாகும். இதை வந்து மக்கள் வந்து மிக ஆர்வ ஆர்வத்துடன் இதை கலந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள். நீங்களும் வந்து உடனே இதில் வந்து கலந்து கொண்டு டிக்கெட் புக் செய்யறதுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அன்னைக்கு மத்தியானமே மூணு மணிக்கு வந்து விர்ச்சுவல் ஆன்லைன் ஆர்ஜித சேவைக்கான தர்ஷன் முன்பதிவு நடைபெறுகிறது. விர்ச்சுவல் ஆன்லைன் ஆர்ஜித சேவை என்பது முதல்ல சொல்லக்கூடிய நான்கு சேவைகளும் நீங்கள் வந்து அந்த சேவைகளிலே கலந்து கொள்ளலாம். கலந்து கொண்டு அந்த சேவையை முடித்த பிறகு பெருமாளை தரிசிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் இந்த விர்ச்சுவல் ஆன்லைன் சேவை என்பது நீங்கள் ஆன்லைன் மூலமாக அந்த சேவையை பார்க்க முடியும். அதாவது டிவி மூலமாகவோ அல்லது மொபைல் ஆப் மூலமாகவோ நீங்கள் அந்த சேவையை பார்க்க முடியும். ஆனால் சேவை பார்த்த பிறகு ஒரு வருடத்துக்குள் என்று வேண்டுமானாலும் நீங்கள் பெருமாளை சென்று முந்நூறு ரூபாய் வரிசையில் நின்று சேவையை தரிசனம் செய்வதற்கு தோதுவாக இந்த சேவையை அறிமுகம் செய்து இருக்காங்க. இதுக்கு அடுத்தது இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து மொத்தம் மூணு ஆன்லைன் சேவைக்கான பதிவு நடைபெறுகிறது. முதலாவது காலையில் பத்து மணிக்கு வந்து அங்க பிரதட்சணம் சேவா, இதுக்கு வந்து முன்பதிவு நடக்குது. காலையில பதினோரு மணிக்கு ஸ்ரீவாணி பிரேக் தரிசன முன்பதிவு, அதாவது பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்தி விஐபி ஸ்பெஷல் பிரேக் தரிசனம் வந்து இதுல கிடைக்கும். இதை வந்து முன்பதிவுக்கான காலை பதினோரு மணிக்கு ஆரம்பிக்குது. அன்னைக்கு மாலையில மூணு மணிக்கு வந்து மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், மருத்துவ பிரச்சனை உள்ளவர்களுக்கான சிறப்பு தரிசன முன்பதிவு வந்து நடக்குது. இதுல வந்து தினமும் ஆயிரம் டிக்கெட்டுகள் வந்து கொடுப்பாங்க. அதனால உங்க இதுல வந்து சீனியர் சிட்டிசன்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். குறைந்த கால அவகாசத்துல வந்து பெருமாளை தரிசிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையுது. அடுத்தது இருபத்தி நாலாம் தேதி அன்றைக்கு காலையில பத்து மணிக்கு முக்கியமாக இந்த முந்நூறு ரூபாய் சொல்லக்கூடிய ஸ்பெஷல் சிறப்பு தரிசனத்துக்கான டிக்கெட் வந்து கொடுப்பாங்க. வந்து ஒரு மொபைல்ல வந்து அதிகபட்சம் வந்து ஆறு யாத்திரைகளுக்கு வந்து தரிசன டிக்கெட் வந்து நீங்க முன்பதிவு செய்யும் போது நீங்கள் வந்து ஒரு மொபைல்ல வந்து அதிகபட்சமா ஆறு பேரை டிக்கெட் புக் செய்யலாம். இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்டு அன்னைக்கே வந்து மத்தியானம் மூணு மணிக்கு, மாலை மூணு மணிக்கு வந்து Tirumala Tirupathi வந்து நீங்கள் தங்குவதற்கான அகாமடேஷன் தேவையான புக்கிங் வந்து நடைபெறுகிறது. இதுவும் வந்து ஆன்லைனில் தான் புக்கிங் நடக்குது. இந்த ஆன்லைனில் புக்கிங் பண்ணுவதற்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைனில் உங்களோட தரிசன டிக்கெட் வந்து இருக்கணும். உங்களிடம் தர வந்து குறைந்தபட்சம் ஒரு டிக்கெட்டில் வந்து இரண்டு பேர் கண்டிப்பாக இருந்தால்தான் உங்களுக்கு வந்து இடம் ஒதுக்கீடு பண்ணுவாங்க. ஒரு சிங்கிள் பர்சனுக்கு வந்து விடுதிகள் வந்து கொடுப்பதில்லை. தங்குமிடத்துக்கு முன்பதிவு Tirumala தரிசன டிக்கெட் அவசியம். அதே மாதிரி ஆஃப்லைனில் வந்து முன்பதிவு செய்ய மாட்டாங்க. ஸோ இது போல் முன்பதிவு மற்ற விவரங்களுக்கு வந்து நீங்கள் T T D Seva online dot com அப்படிங்கிற இணையதளத்தில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா விவரங்களும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களை டிடிடியோட சிறப்பு மொபைல் ஆப் மூலமாகவும் நீங்கள் வந்து இந்த செய்திகளை வந்து உடனுக்குடனே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது கடைசியாக வந்து இதுவரைக்கும் என்னென்ன தேதியில் எந்தெந்த டைமில் என்னென்ன சேவைகள் அறிமுகம் செய்கிறாங்க ஆன்லைன் புக்கிங் பற்றி ஒரு சம்மரி மாதிரி கொடுக்குறேன். அதை பார்த்து விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.